Welcome to Estah's English. இந்த பதிவில் adding connectives பற்றி பார்க்கலாம். இதைத்தான் நாம் தமிழில் இணைப்பு சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பொருளை பற்றியோ அல்லது ஒரு நபரை பற்றியோ நாம் பேசும்போது அவர்களை பற்றிய அல்லது அவற்றை பற்றிய கூடுதலான இன்ஃபர்மேஷனை பேசும்போது நாம் மேலும், அது மட்டுமல்லாமல், கூடுதலாக, தவிர, இதை தவிர, அதை போல, இப்படி நிறைய இணைப்பு சொற்களை பயன்படுத்துகிறோம். இவற்றையே நாம் adding connectives அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நாம் நம் பேச்சு வழக்கில் பயன்படுத்தும் adding கனெக்டிவ்ஸை முதல்ல பார்க்கலாம். முதல்ல as well as, இது நாம் எப்போவுமே பயன்படுத்துவது. இதனோட தமிழ் பொருள் என்னென்னா மட்டுமல்லாமல், கூடவே அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி சில எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம். She is good at studies as well as sports. She is good at studies as well as sports. அவள் நன்கு படிப்பவள் மட்டுமல்லாமல் நன்கு விளையாடுபவள். She is good at studies as well as sports. அவள் நன்கு படிப்பவள் மட்டுமல்லாமல் நன்கு விளையாடக்கூடியவள் அப்படின்னு சொல்லலாம். இனி நாம் எப்படி சொல்லுவோம்? அவனுக்கு டான்ஸ் ஆடுவது மட்டுமல்ல, பாடவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா, she loves to dance as well as sing. She loves to dance as well as sing அப்படின்னு சொல்லலாம். இனி இந்த as well as மாதிரியே ஆல்சோயை எப்போவுமே நம்ம பயன்படுத்துவோம். அதனோட தமிழ் பொருள் என்னென்னா மேலும் அப்படின்னு எடுக்கலாம், அல்லது அதே போல் அப்படின்னு சொல்லலாம். அவள் புத்திசாலி, அதே மாதிரி கடுமையாக உழைப்பவள். அதை எப்படி சொல்லலாம்? அவள் புத்திசாலி, அதே போல் கடுமையாக உழைப்பவள். She smart also hard working. She smart also hard working அப்படின்னு சொல்லலாம். இனி நாம் இப்படி சொல்லுவோம், அவர் கைண்டானவர், அதே போல் உண்மையானவரும் கூட அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி சொல்லலாம்னா, he's kind also honest. He's kind also honest அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மோர் ஓவர், அதை பார்ப்போம். மோர் ஓவரோட தமிழ் பொருள் அத்துடன் அல்லது அது மட்டுமல்ல அப்படின்னு எடுக்கலாம். அவர் திறமையானவர், அத்துடன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா, he is talented, moreover he is very kind. He is talented, moreover he is very kind அப்படின்னு சொல்லலாம்.
இனி இந்த கார் ரொம்ப விலை, அத்துடன் நிறைய எரிபொருள் எடுக்கிறது. அதை எப்படி சொல்லலாம்? This car is expensive, moreover it consumes a lot of fuel. This car is expensive, moreover it consumes a lot of fuel அப்படின்னு சொல்லலாம். இனி டூவோட பொருளை பார்ப்போம். அதனோட பொருள் கூட அல்லது இதுவும் அப்படின்னு எடுக்கலாம். எனக்கு வரையவும் பிடிக்கும். அதை எப்படி சொல்லலாம்? I like drawing too. I like drawing too. நானும் அங்கு போக வேணும். அதை எப்படி சொல்லலாம்? நானும் போக வேண்டும் அப்படி சொல்லதுக்கு நம்ம சொல்லலாம் எப்படி? I too want to go. I too want to go அல்லது I want to go too. I want to go too அப்படின்னு சொல்லலாம். இனி டூவுக்கு இனி ஒரு பொருளும் உண்டு. அதனுடைய பொருள் என்னென்னா மிகவும், அதிகமாக அப்படின்னு எடுக்கலாம். எடுத்துக்காட்டாக, என்னோடய பேகு மிகவும் கனமாக உள்ளது அப்படின்னு சொல்லதுக்கு நாம் எப்படி சொல்லுவோம்? My bag is too heavy. My bag is too heavy அப்படின்னு சொல்லுவோம். இனி பிசைட்ஸ் ஓட பொருளை பார்ப்போம். அதனோட பொருள் என்னென்னா அல்லாமலும், மற்றபடியும், தவிர அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் ஆங்கில மொழியோடு ஜெர்மன் மொழியையும் படிக்கிறார்கள். அதை எப்படி சொல்லலாம்? They study German besides English. They study German besides English அப்படின்னு சொல்லலாம். இனி சில நேரம் நாம் இப்படி சொல்வதுண்டு, அவன் ஒரு விளையாட்டு வீரனாக இருப்பதிலும் கூடுதலாக அவன் ஒரு டாக்டர். ஒரு விளையாட்டு வீரனாக இருப்பதிலும் கூடுதலாக அவன் ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா, besides being an athlete he is a doctor. Besides being an athlete he is a doctor அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஃபர்தர் மோர். ஃபர்தர் மோர் அதனோட தமிழ் பொருளை பார்ப்போம். அது மட்டுமல்ல, மேலும், அதோடு கூட, இன்னமும், அன்றியும், கூடுதலாக இப்படின்னெல்லாம் பொருள் கொள்ளலாம். இதை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். அவன் புத்திசாலி, மேலும் அவன் கடினமாக உழைப்பவனும் கூட. அதை எப்படி சொல்லலாம்? He is intelligent, furthermore he is hard working. He is intelligent, furthermore he is hard working அப்படின்னு சொல்லலாம்.
இனி அவர் ஒரு ஆசிரியர், அது மட்டுமல்ல அவர் பெரிய ஸ்காலர். அதை எப்படி சொல்லலாம்? He is a teacher, furthermore he is a scholar. He is a teacher, furthermore he is a scholar அப்படின்னு சொல்லலாம். இனி இன் அடிஷன் டு இதனோட பொருள் மற்றும் பயன்பாட்டை பார்ப்போம். இதனோட பொருள் என்னென்னா அதோடு கூட, அதோடு கூட அப்படின்னு குறிப்பிடும்போது நாம் இதை பயன்படுத்தலாம். சிலம்பத்தோடு கூட அவன் யோகாவையும் பயிற்சி செய்கிறான். அதை எப்படி சொல்லலாம்? In addition to Silambam he practices yoga. In addition to Silambam he practices yoga அப்படின்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி அடுத்ததாக ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். நீட் எக்ஸாம் தயாராவதோடு கூட அவன் அவனுடைய அம்மாவுக்கும் உதவி செய்கிறான். அதை எப்படி சொல்லலாம்? In addition to preparing for NEET exam he helps his mother daily. In addition to preparing for NEET he helps his mother daily அப்படின்னு சொல்லலாம். Practice leads to progress. Progress leads to perfection. So practice well and top out.